இயல், இசை, நாடகம் என முத்தமிழாய் என் மூச்சுக்காற்றில் கலந்து வள்ளுவனின் வாசகமாய் இரண்டடியில் என் நெஞ்சில் நுழைந்து என்னாலும் எனையாளும் தமிழன்னையே உனக்கு என் முதல் வணக்கம். இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கங்கள். நான் இங்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு எல்லோரும் சமம்தானே டீச்சர். பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் என்னும் வள்ளுவரின் வாக்கையும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற திருமூலரின் சிந்தனையையும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்னும் கணியன் பூங்குன்றனாரின் கருத்தையும் சிந்தையில் நிறுத்தி என் உரையை தொடங்குகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தீண்டாமையா, இது என்ன வேடிக்கை என கேட்கும் நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் இங்கு தீண்டாமை என்பதுதான் வேடிக்கை. இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கும் இரண்டாயிரத்தி இருபதுக்கும் மட்டும் இடைப்பட்ட காலத்தில் பதிவு செய்யப்பட்ட வன்கொடுமை வழக்குகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்து. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஒன்பது சதவீதமாக உயர்கிறது என்கிறது பாராளுமன்ற குறிப்பு. குற்றம் சாட்டப்பட்டவரின் விழுக்காடு தெரியுமா? இந்தியாவில் ஏழு முதல் ஒன்பது சதவீதம் என்றால் தமிழ்நாட்டில் ஐந்து புள்ளி இரண்டு சதவீதம் என்றால் தொண்ணூத்தி நான்கு புள்ளி எட்டு சதவீதம் குற்றம் சாட்டப்பட்ட யோக்கியர்களோட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இனத்தை கடந்து உயிர்களை நேசிக்கும் போது ஒரு மிருகம் மனிதனாக மாறுகிறான். மனிதத்தை மறந்து மிருகமாக மாறி கௌரவ கொலை செய்கிற போது மனிதன் மிருகமாக மாறுகிறான். எனவே இந்த உலகத்தோரை பார்த்து உரக்க குரல் கொடுத்து கேட்போம், நீங்க எந்த ஆளுக, மனிதனா மிருகமா? ஒரே கடையில் வாங்கிய அரிசி நம் அனைவரின் பசியையும் போக்குகிறது. ஒரே வகுப்பில் கற்ற பாடம் நம் அனைவருக்கும் பட்டங்கள் தருகிறது. நீங்கள் எந்த கடையில் வாங்கிய ஜாதி உங்களை மட்டும் உயர்த்துகிறது? சாதியே இல்லை என சத்தமாக பேசிக் கொண்டிருக்கின்ற என்னை பார்த்து சாதியே இல்லைன்னு பேசுதே பொண்ணு எந்த ஆளு என பார்வையாளர் சிலர் பக்குவமாய் கேட்பது என் காதுகளில் விழுகிறது. அனைவருக்கும் சமமாக உணவு கிடைக்கிறதா? இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு பழங்குடியினரை இருபத்தி ஆறு பேர் சேர்ந்து அடித்தே கொலை செய்தனர். அவர் செய்த குற்றம் என்ன தெரியுமா? பசிக்காக உணவை திருடினார். தனி நபருக்கு உணவு இல்லை எனில் இந்த ஜகத்தினையே அழித்திடுவோம் என்றானே பாரதி. எங்கு போய் சொல்வது? ஒரு தனி மனிதனை இந்த ஒட்டுமொத்த சமூகமும் அழித்தது என்றால் எல்லோரும் சமம் என்ற நிலை இருக்கிறதோ? ஓடுகின்ற ரத்தத்தில் வழிகின்ற கண்ணீரில் தேடி பார்த்தாலும் சாதி தெரிவதில்லையே. உதவு, சண்டையிடாதே, ஒன்றுபடுத்து, அழிக்காதே, சமரசமும் சாந்தமும் வேண்டும், உன்னிடம் வேறுபாடு வேண்டாம் என்றார் விவேகானந்தர். செல்லும் இடமெல்லாம் சாதி அலுவலகங்கள், அலைபேசியில் சாதி குழுக்கள், இவையெல்லாம் தவிர எல்லா சாதிக்கும் தனித்தனியே திருமண மையங்கள் இணையதளத்தில் வளர்கிறது.
பொது இடங்களில் வெற்றி பெற்ற இளைஞனை கையில் பிடித்துக் கொண்டு அங்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினிடம் தம்பி நம்ம பையன் என்ற சிரிப்பிலும், அடுக்குமாடி குடியிருப்பில் வாழ்வோர் அடுப்பறைக்குள் நுழையும் முன் அந்த வேலையாள் என்ன சாதி என தெரிந்து கொள்ள இருக்கும் துடிப்பிலும், தன் கல்லூரி தோழனை முதன்முறையாக வீட்டிற்கு அழைத்து வரும்போது தம்பி எந்த ஊரு என மாணவனின் தந்தையிடம் இருக்கும் தயக்கத்தில் இருக்கும் சாதி வெறிதான் எல்லோரும் சமம்தானே டீச்சர் என கேட்ட சிறுவனைப் போல் சமத்துவமும் சகோதரத்துவமும் உண்டாகட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.